கேரளா Wayanad டில் இடதுசாரிகள் பலமா இருக்கிற இடத்துல காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி போட்டியிடுறாரு, சரியா?
இல்லை, அவர் அதை வந்து மாற்றிருக்கலாம் என்பதுதான் எங்களோட அடிப்படையான இது.
என்ன என்ன நோக்கம் இருக்கும் திரு ராகுல் காந்திக்கு கேரளாவோட Wayanad டில் நிக்கிறதுக்கு?
தென்னிந்தியாவை நாங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுறோம் அப்படின்றாங்க.
கேரளா ராகுல் காந்தி தோக்கடிப்பீங்க,
இல்லை, கண்டிப்பாக எங்களுடைய அரசியல் ரீதியாக எங்களுடைய பிரச்சாரம் வரும்போது நாங்கள் அதை நாங்கள் பண்ணி தத்துவார்த்த ரீதியாகவே எங்களுக்கு முதல் எதிரி பிஜேபி.
அதனால காங்கிரஸ் ஆதரவு கொடுப்பீங்களா? தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பலப்பட வேண்டும், வளர வேண்டும் என்று காங்கிரஸ் நினைக்கிறதா?
இல்லை, இருக்கலாம், ஒரு ஒரு கட்சியும் பலப்பட வேண்டும் என்று நினைப்பது இயல்பானது.
கேரளாவில் உங்களுக்கு எதிராக காங்கிரஸ் இருக்கிறது, தமிழ்நாட்டில் அவங்களோட கூட்டணி அமைச்சு நீங்க காங்கிரஸ் வேட்பாளர்களுக்காக நீங்க பிரச்சாரம் பண்றீங்க, இது முரண்பாடுன்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
இல்லை, இது முரண்பாடு இல்லை.
பிஜேபிக்கு பயந்தீங்கன்னா காங்கிரஸ் சேர்ந்துருவீங்க.
பிஜேபிக்கு எங்களுக்கு பயமே கிடையாது.
நீங்களும் திமுகவை ஊழல் கட்சின்னு பல தடவை சொல்லி
டூ ஜியில் விட சொன்னாங்க, அவங்க நீதிமன்றம் போனாங்க, நீதிமன்றம் வந்து ராஜாவை விடுவிச்சிருக்கு.
அம்பானி எல்லாம் யார் வளர்த்து விட்டது? காங்கிரஸ் வளர்த்து விடலையா?
கண்டிப்பா
உங்க வாக்குகள்ல யாரா எடுத்துக்கோங்க, அவங்களெல்லாம் பிஜேபி பிடிஎம்னு சொல்லுவீங்களா?
ஈவன் கமல்ஹாசனா இருந்தாலும் சரி, தினகரனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க பாரதிய ஜனதா கட்சியோட பி டீம் தானே தவிர.
வணக்கம் நண்பர்களே. கேரளா Wayanad டில் திரு ராகுல் காந்தி போட்டி ஏன்? இடதுசாரிகளின் கோபத்தை இது வரவழைக்குமா? இதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திரு பீமா ராவ் வழங்கும் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
கேரளா Wayanad டில் இடதுசாரிகள் பலமா இருக்கிற இடத்துல காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி போட்டியிடுறாரு, சரியா?
இல்லை, அவர் அதை வந்து மாற்றிருக்கலாம் என்பதுதான் எங்களோட அடிப்படையான இது. ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பாசிஸ்ட பிஜேபியை எதிர்க்க வேண்டும் என்பது பிரதான குறிக்கோள். அப்போ நாங்கள் மேற்கு வங்காளத்தில் இங்கேயும் அதை நாம் கடுமையாக நாம் இது பண்ணுறோம். அப்போ வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அவர் வந்து சொல்லலாம், ஒரு கட்சி வந்து எங்கே அதனுடைய தலைவர் நிற்கிறாங்க அப்படின்றது அவரோட அது அந்த கட்சியோட விருப்பம், அதை பண்ணலாம். ஆனால் அவருக்கு வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கும்போது அங்கே எதுக்கு நிற்கணும் அப்படின்றது ஒரே வெற்றி தான் அது.
என்ன என்ன நோக்கம் இருக்கும் திரு ராகுல் காந்திக்கு கேரளாவோட Wayanad டில் நிக்கிறதுக்கு?
இல்லை, அவங்க சொல்கிறது வந்து தென்னிந்தியாவை நாங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுறோம் அப்படின்றாங்க. அவங்க தென்னிந்தியா ரெப்ரசன்டேட்டிவ் எங்கே வேணாலும் பண்ணலாம். அவர் இன்னும் கூட ஆர்கியூ பண்ணுறாங்க, வாஜ்பாய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் மூணு இடங்களில் நின்று இருக்காரு, இந்திரா காந்தி நின்று இருக்காங்க, ஏன் போன வாட்டி வந்து வதேராவிலையும் வாரணாசிலையும் மோடியே நின்று இருக்காரு, அதனால் ரெண்டு இடத்துல நிற்கிறதுல தப்பு இல்லைன்றாங்க. அது ரைட், எலெக்ஷன் கமிஷன் அது வந்து வருது. ஆனால் அரசியல் ரீதியாக அதை பார்ப்பதற்கு அவர் தவறு இருக்கிறார் அப்படின்னு தான் எங்களால் சொல்ல முடியும்.
ஏன் நிற்கக்கூடாது? நீங்க சொல்லுங்க.
இல்லை, நிற்கலாம், நான் சொன்ன மாதிரி அவர் நிற்கலாம், மூணு இடங்கள் கூட நிற்கலாம் என்பது எனக்கு மாற்று அபிப்பிராயம் கிடையாது. அந்த இடத்தில் வெற்றி பெறுவது, அதாவது இடதுசாரிகள் குறிப்பாக சிபிஐ அந்த இடத்துல நிற்கிறாங்க, சிபிஐ வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது. எனவே அதே இடத்தில் ஒரு தலைவர் வந்து நிற்கும் போது இயல்பாகவே என்ன வரும், ஒரு பெருந்தன்மை மிக்க நாடு நம்ம நாடு. அப்போ ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லும்போது இயல்பாகவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவருக்கு வாக்களிப்பாங்க.
ராகுல் காந்திக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொல்றீங்க.
வாக்களிக்க கூடாது என்பதல்ல. அப்படின்னா நாங்கள் பெங்காலில் அவங்களோட பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
கேரளா கேரளா ராகுல் காந்தி தோக்கடிப்பீங்க.
பெங்காலில் கூட நாங்கள் அவங்க சொன்னோம் அவங்களுக்கு. இல்லை, கண்டிப்பாக எங்களுடைய அரசியல் ரீதியாக எங்களுடைய பிரச்சாரம் வரும்போது நாங்கள் அதை நாங்கள் பண்ணி அவங்க யாருக்காகவும் யாரும் விட முடியாது. ரெண்டாவது, மதசார்பற்ற ஒரு அரசு நிறுவனம் தான் சொல்லியிருக்குமே தவிர இப்போதைக்கு யாரையும் நாங்கள் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு நாங்கள் ப்ரப்போஸ் பண்ணல.
லெப்ட் பார்ட்டி பொறுத்த
கேரளாவில் ராகுல் காந்தி ஜெயிக்கலாமா கூடாதா?
இல்லை அப்படி நீங்கள் சொல்ல, அது மக்கள் கையில் தான் இருக்குது. அது வெறும் CPI(M கையிலையோ சிபிஐ கையிலையோ இருக்குது.
இல்ல அப்படி நீங்க சொல்ல முடியாதுல்ல. நீங்க நீங்க அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருக்கு.
இல்லை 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 நான் நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னால், எந்த கேண்டிடேட்டாக இருந்தாலும் நாங்கள் இடதுசாரிகள் என்ற அடிப்படையில் இடதுசாரிகள் என்ற அடிப்படையில் ராகுல் காந்தி தோற்கடிக்க வேண்டும் என்று இல்லை, எங்களுடைய கொள்கையை பிரச்சாரம் செய்வோம். மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு
நேரடியாக உங்கள் கட்சியுடைய முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர் Pinarayi Vijayan சொல்றாரு, ராகுல் காந்தி தோற்கடிப்போம்.
இல்லை, அவர் தோற்கடிப்போம்னு சொல்றது என்னன்னா இதனுடைய அர்த்தத்தை தான் அவர் சொல்றது. எந்த யாராக இருந்தாலும் சரி, ஈவன் சோனியா காந்தி அங்கே நின்னா கூட நாங்கள் இந்த லைன் தான் எடுப்போம். அப்போ எதிர்த்து கேண்டிடேட் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும்? தோற்பதற்கு தான் பிரச்சாரம் பண்ண முடியும். இடது இல்லை இல்லை இடதுசாரிகள் பலத்தை பாராளுமன்றத்தில் அதிகரிப்பது இந்திய நாட்டு மக்களுக்கு நல்லது, வலு சேர்க்கும், மக்கள் ஒற்றுமையை அது பாதுகாக்கும்.
ராகுல்
இன்னும் கேட்டு சொன்னால் தேசத்தை பாதுகாத்து வேலை வாய்ப்பை உருவாக்குவது, விவசாயிகளை பாதுகாப்பது, இது எல்லாமே அதில் அடக்கம். அது இடதுசாரிகள்.
ராகுல் ராகுல் காந்தி ஜெயிக்கிறது நல்லதா கெட்டதா?
இல்லை, ராகுல் காந்தி ஜெயிப்பது வெற்றியாத்த நான் மீண்டும் நான் சொல்றேன்னா, எங்களை பொறுத்தவரை கேரளாவில் அல்லது மேற்கு வங்காளத்தில் நாங்கள் எடுத்த லைனுக்கு அகேன்ஸ்டாக காங்கிரஸ் அது மூவ் ஆகுது.
சரி, கேரளாவை பொறுத்த
அதனால நாங்கள் அது தோற்கடிப்பதுக்கு தான் முயற்சி பண்ணோம். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கேட்குறேன்னு சொன்னீங்கன்னா தோற்கடிப்பதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணோம். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு எல்லார் நலனை விட நம்ம நாட்டு மக்களின் நலன் முக்கியமானது.
ராகுல் காந்தி நல்ல இல்லை.
ராகுல் காந்தி நலனை முக்கிய முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியம் மார்க்சிஸ்டுகளுக்கோ அல்லது இடதுசாரிகளுக்கோ இல்லை, தேவையும் இல்லை.
ஆனா ஏன் வருங்காலத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்க?
இல்லை, காங்கிரஸுக்கு ஆதரவு நான் கொடுக்கணும் எங்கேயுமே சொல்ல. மதசார்பற்ற ஒரு கட்சி ஆட்சி அமைய மதசார்பற்ற க தலைவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க ஒரு தலைவர் என்று தான், அல்லது ஒரு பிரதம மந்திரியை தேர்ந்தெடுப்பாங்கன்னு தான் சொல்றமே ஒழிய இன்னாரு காங்கிரஸுக்கு ஆதரவு என்று நாங்கள் எங்கேயுமே சொல்ல.
காங்கிரஸ்க்கு ஆதரவு இல்லை.
இந்தியா முழுக்க நீங்கள் எங்கே தேடி பார்த்தாலும் இருக்காது.
ஆனா காங்கிரஸ் ஆதரவு கொடுப்பீங்களா?
இல்லை, காங்கிரஸ்னா அதை தான் சொல்கிறேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு நிலைமையை நாங்கள் எடுப்போம். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம்.
முதல்ல மத்திய அரசு சொல்லுங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸுக்கு நீங்க ஆதரவு கொடுத்திருக்கீங்க மன்மோகன் சிங் ஆட்சி அமைப்பதற்காக.
கண்டிப்பாக. ஆமாம்.
இனிமேல் காங்கிரஸ் அமைப்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுக்குமா கொடுக்காதா?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இப்போ ஒரு தெளிவாக சொல்லலாம், பிஜேபிக்கு ஆதரவு நாங்கள் கொடுப்போமா கொடுக்க மாட்டோமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல பிஜேபிக்காக
பிஜேபி எங்களுடைய நேர் எதிரி என்பதுனா அதுக்கு ஆதரவு தரமாட்டோம் என்பது வெளிப்படையானது. அது எங்கள் கொள்கை சார்ந்த விஷயம். தத்துவார்த்த ரீதியாகவே எங்களுக்கு முதல் எதிரி பிஜேபி, ரெண்டாவது எதிரி அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் மூணாவது எதிரின்னு சொல்லும்போது இப்போ நாங்கள் வரையறுத்து போடல.
ரெண்டாவது எதிரி இல்ல ரெண்டாவது
காங்கிரஸ் சொல்லலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
காங்கிரஸ் உங்களுக்கு எதிரியா?
ஆமாம், காங்கிரஸ் வந்து அரசியல் ரீதியாக நாங்கள் சொல்லும்போது இப்போ பிஜேபி அப்படின்னும் போது ஏன் சொல்றோம்னு சொல்லிடுங்க. இப்போ நாங்கள் மேற்கு வங்காளத்தில் யார் எங்களுக்கு எதிரி? மம்தா பானர்ஜியும் காங்கிரஸும் எதிரி. இப்போதைக்கு நாங்கள் என்ன சொன்னோம், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் மம்தா பானர்ஜியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரே நம்ம இவர் மொழியில் சொல்லணும்னா, காமராஜர் அவர்கள் மொழியில் சொல்லணும்னா ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் அப்படின்றத நான் அவங்களை சொல்ல முடியும். அப்போ பாசிச பிஜேபியை தோற்கடிப்பதற்கு காங்கிரஸ் ஒரு ஆறு இடங்களில் நீங்கள் நிற்கிற, நாங்கள் ஒரு சின்ன சிம்பிளாக சொல்லிடுறேன். ஏற்கனவே காங்கிரஸ் வெற்றி பெற்ற இடத்தில் நாங்கள் கேண்டிடேட் போடல. அதே மாதிரி CPI(M வெற்றி பெற்ற இடத்தில் நீங்கள் கேண்டிடேட் போடாதீங்கன்னு வெளிப்படையாக எங்கள் Sitaram Yechury பேசியிருக்காரு. அதில் ஒன்றும் தவறு இல்லை.
மேற்கு மேற்கு வங்கத்துல
ஆனால் மேற்கு வங்காளத்தில் அது நடைபெறலை, அது ராகுல் காந்தி ஒத்துக்கல, அது ஏன்னு தெரியல. ஆனால் அவரே என்ன பண்றாரு அப்படின்னா மீண்டும் வந்து இங்கே Wayanad டில் போட்டி போடுறேன்னு சொல்றாரு. Wayanad வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியும் தீர்மானிக்கக்கூடிய தொகுதி அல்ல அது.
அப்பேற்பட்ட ஜெயலலிதாவே தோற்று போடுறதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருக்குறோம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. எனவே இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து தான் பண்ணுறோம். அந்த கட்சி என்ன நினைக்குதுன்னா,
ராகுல் காந்தியோட நோக்கம் என்னவா இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை ராகுல் காந்தியோட நோக்கம் என்னன்னா நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் தான் தான்ற மாதிரி அவங்க ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி தீர்மானிச்சிருக்கலாம்.
சரி, ஆனால் Wayanad டில், கேரளாவில், தென்னிந்தியாவில் ஒரு மாநிலத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிடணும் அப்படிங்கிற ராகுல் காந்தியோட நோக்கம் என்ன?
இல்லை நோக்கம் என்னன்னா வெற்றி பெறுவது தான் ஒரு நோக்கம். ஒருவேளை வந்து நம்ம அமைதியில வந்து தோற்று போய்விட்டால் என்ன செய்வது என்பது தானே தவிர, இல்லை அவரது அவங்க கட்சி அப்படி இருக்கலாம்னு நான் யோசிக்கிறேன்.
அமைதியில் தோத்துவார் ராகுல் காந்தி பயம். சரி,
தோக்கணும்னு எண்ணத்துல நான் சொல்லல. அவர் அப்படி வந்து தோற்பதற்கு வாஜ்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மூணு இடங்கள் நின்னாரு, அவர் ஒரு இடத்துல நின்று இருக்கலாம். பல்ராம்பூர் நின்னார், லக்னோவில் நின்னாரு, இது மாதிரி ஒரு மூணு இடங்கள் அவர் நின்று இருக்காரு. ஏன் ஒரு இடத்துல நின்று இருக்கலாம்? ஏன் போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே மோடி மோடி ரெண்டு இடத்துல நின்னார் இல்லையா? வதேராவில் நின்னாரு, வாரணாசிலே நின்னாரு. ஏன் அவர் ரெண்டு இடத்துல நின்னாரு அப்படின்னா ஒரு இடத்துல அவர் தோப்பாருன்னு தெரியும், வாரணாசிலே நின்னாரு.
வதோதராலையும் சரி, பல தலைவர்கள் ரெண்டு இடங்களில் நின்று இருக்காங்க. இப்போது ராகுல் காந்தி தென்னிந்தியாவில், கேரளாவில், Wayanad டில் நிற்கிறதன் மூலம் எதை சொல்ல நினைக்கிறார்? நீங்க
இல்ல அது அவங்க காங்கிரஸ் கட்சி கேட்டால் தான் தெரியும் எதை சொல்ல.
தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பலப்பட வேண்டும், வளர வேண்டும் என்று காங்கிரஸ் நினைக்கிறதா?
இல்லை இருக்கலாம். ஒரு ஒரு கட்சியும் பலப்பட வேண்டும் என்று நினைப்பது இயல்பானது. எந்த கட்சியும் தான் பலவீனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு கட்சியும் நினைக்காது. ஒண்ணுமில்லாதவங்களுக்கு அரசியலில் வரும்போதே நான் நான் தான் வந்து பெரிய இதுன்னு சொல்றாங்க.
யார சொல்றீங்க சொல்லுங்க?
நிறைய நிறைய கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும்.
ரெண்டு பேரும் சொல்லுங்க.
முதல்ல நான் சொல்லணும்னா இவர் கமல்ஹாசனை கூட சொல்ல முடியும்.
யார்
அவர் என்ன சொல்றார், வந்தவனே எங்கள் மக்கள் நீதி மய்யம் அனைத்திலும் வெற்றி பெறுவோம், நாங்கள் வந்து யாருக்கும் இது இல்லை, பி டீம் இல்லை, ஏ டீம் இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் வெளிப்படையாக தெரிய போகுது.
யார்
அவர் பாரதிய ஜனதா கட்சியோட பி டீம் பி டீம் அந்த இவரு தான் நடிகராக இருக்கக்கூடிய இவர்.
ரெண்டாவது ரெண்டாவது யாரு சொல்லுங்க? ரெண்டாவது யாரு சொல்லுங்க?
நடிகராக இருப்பது அரசியலுக்கு வரதெல்லாம் எங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இல்லை.
ரெண்டாவது யாரு சொல்லுங்க?
ரஜினிகாந்த் சொல்ல முடியும் என்னால்.
சரி சரி சரி, நம்ம அது நம்ம சரி அது நம்ம
ஏன் சொல்கிறேன்னா, ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா வெளிப்படையாக பிளைண்டாக அவர் எதிர்க்கல. ஓய்வு பெற்ற பிறகு வந்து மக்களை திசை திருப்பி அரசியலுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதை தான் சொல்கிறேன்.
சரி, தென்னிந்தியாவில் கேரளாவில் ராகுல் நிற்கிற பட்சத்தில் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற இடங்களில் காங்கிரஸ் சார்பான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி காங்கிரஸ் சார்பான வெற்றிகளை அதிகப்படுத்தணும் அப்படின்னு ராகுல் காந்தி நினைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இங்கே வந்து கொடுக்குற இடத்துல இருக்கிறது வந்து காங்கிரஸ் இல்லை. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் கொடுக்குற இடத்துல இருக்கிறது யார்? திமுக. கேரளாவில் வந்து கொடுக்குற இடத்துல அவங்களே இல்லை, அவங்க அவங்கள அலையன்ஸ் தெரியும் உங்களுக்கு யாருன்னு. அதே மாதிரி வந்து கர்நாடகாவில் என்ன, மதசார்பற்ற ஜனதாதளமும் இவங்களும் இணைந்தால் தான் நாங்கள் ஏதாவது பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆந்திராவில் எடுத்துங்க, நீங்கள் அப்படி ஒன்றும் அவங்களால தீர்மானிக்கக்கூடிய சக்தி இல்லை. தெலுங்கானாவில் அவர்கள் ஒன்றும் தீர்மானிக்கக்கூடிய சக்தி இல்லை. Even B J P also. அப்போ அப்படின்னு சொன்னால் மாநில கட்சிகள் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு ஒரு அரசாக தான் அது அமையும்.
சரி, இருந்தாலும் கூட கேரளாவில் நிற்கிற பட்சத்தில் காங்கிரஸுடைய வேர்களை பலப்படுத்தணும் அப்படின்னு ராகுல் காந்தி நினைச்சிருக்கலாம்.
இல்லை, அது அவங்களோட கட்சி, யாரோ ஒரு தலைவர் நிற்பதுனால வந்து ஒரு கட்சி வந்து பலப்படுத்திட முடியாது.
சொல்வதென்றால் கேரளாவில் நிற்கிறது மூலம் மிகவும் பலமான அல்லது சம பலத்தில் இருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பலவீனப்படுத்தணும்னு ராகுல் காந்தி நினைச்சிருக்காரா?
ஆ இல்லை இல்லை அது பினராயன் அழகாக சொல்லுவார், யார் நினைத்தாலும் யாரையும் பலவீனப்படுத்த முடியாது. ரெண்டாவது என்ன, Pinarayi Vijayan அவர்கள் இந்த பீரியட் ஆஃப் டைமில் செஞ்சிருக்கக்கூடிய அவர் பல்வேறு சேவைகள் மற்றது எல்லாமே இருக்குது.
ரெண்டாவது, சபரிமலை விஷயத்தில் எப்படி காங்கிரஸும் பிஜேபியும் ஒன்றாக சேர்ந்து மார்க்சிஸ்டுகளை எதிர்த்தார்கள் என்பது தெரியும். எனவே நேரம் கிடைக்கும் போது எல்லாம் மார்க்சிஸ்டுகளை வசைப்பாடுவதுதான் காங்கிரஸோட வேலையை தவிர கேரளாவில் அவர்கள் நாட்டு மக்கள் அல்லது கேரளா ஒற்றுமையை அவர்கள் கட்டி காக்கவில்லை என்று ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு.
சரி
எனவே அது ஒருவேளை தோத்து போடும், கேரளாவில் காங்கிரஸ் இருபது தொகுதியிலும் கண்டிப்பாக தோக்குன்னு தெரிஞ்ச பிறகு Wayanad க்கு தான் வரலான்னு கூட அவர் யோசிச்சிருக்கலாம்.
சரி
நீங்கள் கேட்குற அடிப்படையில் நான் சொல்கிறேன்.
சரி கேரளாவில் உங்களுக்கு எதிராக காங்கிரஸ் இருக்கிறது, ராகுல் காந்தியே நிற்கிறாரு. தமிழ்நாட்டில் அவங்களோட கூட்டணி அமைச்சு நீங்க காங்கிரஸ் வேட்பாளர்களுக்காக நீங்க பிரச்சாரம் பண்றீங்க, காங்கிரஸ் உடைய தொண்டர்கள் உங்களுக்காக பிரச்சாரம் பண்றாங்க. இது முரண்பாடுன்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா?
இல்லை, இது முரண்பாடு இல்லை. அதுதான் நான் முன்னாடியே உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன். மேற்கு வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் பிஜேபியும் மம்தா பானர்ஜியும் தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் காங்கிரஸ், அதாவது நாட்டில் ஏற்படும் அபாயத்தை தான் முதல்ல நம்ம பண்ண முடியும். நான் வந்து டிஸ்டில்டு வாட்டரில் தான் வந்து என்னுடைய கூரை எரியும் போது நான் அதை அணைப்பேன்னு சொல்வது வந்து புத்திசாலித்தனம் அல்ல, அறிவியல் ரீதியாக அது சரியும் இல்லை. எனவே நாடு பேசிச அபாயத்தில் இருக்கும்போது இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு வாக்குறுதியை கொடுத்தது பிரைம் மினிஸ்டர் நிறைவேறல, மீண்டும் ஒரு புதிய வாக்குறுதிகளை மோடி கொடுக்குறாரு. விவசாயிகள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, கருப்பு பணம் நிறைவேற்றப்படவில்லை, குறைந்தபட்ச கூலி வந்து அமுலாக்கப்படவில்லை, எல்லாமே இருக்குது. அதை விட இது தெரிய கூட ரெபேல் நாடு முழுக்க சிரிப்பாக சிரிக்குது. இப்போ கூட பாரதி புத்தியாளர் தான் எடுத்துன்னு போனாங்க, அப்புறம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அந்த அதிகாரி மேலே, இதெல்லாம் நடக்குது. இப்போ இவ்வளோ பெரிய நடந்த பிறகும் இன்னொன்று உங்களுக்கு தெரிய மீடியாவில் இருக்கிறதுனால நமோன்னு ஒரு டிவி, அந்த டிவி எப்போ ஆரம்பித்தாங்க என்னன்னு தெரியாது. தகவல் தொடர்புக்கு நாட்டின் பாதுகாக்க அப்பாற்பட்டு அது இஷ்டம் போல வந்து நேரடியாக வந்து ஒளிபரப்பை வந்து பண்ணுது. ஆனால் நீங்கள் ஒரு இப்போ உங்கள் ஊடகத்தில் எம் தமிழில் வந்து ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் அனுமதி வாங்கி தான் சில இதை பண்ண முடியும், நேரடியாக பண்ண முடியாது. அப்போ அதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? இப்போ நாட்டை சீரழிக்கக்கூடிய கொள்கைகளை வைத்துக்கொண்டு பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு மத கலவரங்களை தூண்டக்கூடிய ஒரு அரசு அரசு நீங்கள் வந்து இந்த அரசு வந்து மீண்டும் வருவதை எதிர்க்கணும்னு நாங்கள் மேற்கு வங்காளத்தில் சொன்னால் காங்கிரஸ் என்ன பண்ணுது?
சரி
வர மறுக்குது.
சரி
அதே காங்கிரஸ் நாங்கள் தமிழ்நாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் உங்களோட இருக்கணும். அப்போ நான் மாநில அளவில் அவருடைய தன்மைகளுக்கு ஏற்ற நாங்கள் வடிவமைத்துக் கொள்வது என்பது எங்கள் மத்திய கமிட்டி முடிவு.
அதான் என்னன்னா, பிஜேபிக்கு பயந்தீங்கன்னா காங்கிரஸோட சேர்ந்துருவீங்க.
பிஜேபிக்கு எங்களுக்கு பயமே கிடையாது. எங்களை கண்டு தான் பிஜேபி இப்போ பயப்படுது. முப்பத்தோரு சதவீதம் தான் வாக்கு அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் அறுபத்தொன்பது சதவீதம் மக்கள் எதிர்த்து வாக்களிச்சிருக்காங்க. ஏன்னா பயந்து தானே வந்து நம்மோட்டுன்றாங்க, ரபேல்ன்றாங்க, நான் தேசத்தின்றாங்க, சோக்கிதார்ன்றாங்க, சோக்கிதார் சோற அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க ஓடுது. திருட்டு இவர் தான் சோக்கிதார் காவலாளி, திருட்டு காவலாளி தான் மோடி. இவர் ஒன்றும் நாட்டை பாதுகாக்கக்கூடிய காவலாளி அல்ல.
சரி, அதாவது பிஜேபிக்கு பயந்து மோடிக்கு பயந்து நீங்க காங்கிரஸோட சேர்ந்துருவீங்க தமிழ்நாட்டில்.
இல்லை இல்லை நோ மோடி தான் வந்து காங்கிரஸுக்கு பயந்துருக்கிறாரு, இடதுசாரிகளுக்கு பயந்துருக்கிறாரு, நாட்டு மக்களுக்கு பயந்துருக்கிறாரு. ஒன்றும் இல்லை. எதுக்கு வந்து இங்க வந்து ஊழல்வாதின்னு எடப்பாடியை பேசின அதே அவர் அமித்ஷாவும் மோடியும் இங்க வந்து ஊழலற்ற ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றதே வேடிக்கையா இருக்கு. இவரே ஊழல்வாதியா மாறிட்டார் மோடியே.
நீங்களும் திமுகவை ஊழல் கட்சின்னு பல தடவை சொல்லி
இல்ல நாங்க சொல்லிருக்கிறது நாங்க ஓப்பனா சொல்றோம். டூ ஜில எவ்வளவு சொன்னாங்க, அவங்க நீதிமன்றம் போனாங்க, நீதிமன்றம் வந்து ராஜாவை விடுவிச்சிருக்கு, வெளிப்படையா இருக்கு, அதுல ஒண்ணும் இல்லை. எங்களுடைய கடமை என்னன்னா மேல்முறையீடு இருக்கு, அது இப்போதைக்கு நீதிமன்றம் இது கொடுத்துருக்கு.
மேல்முறையீடு இருக்கு,
தவறு என்ன வரணும், அவரே தப்பு பண்ணியிருந்தா தண்டனை பெற்று உள்ள போகணும், அதுல ஒன்றும் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது, யாரா இருந்தாலும் சரி.
வேற எந்த ஊழலும் திமுக பண்ணல.
இல்ல இல்ல நீங்க இது சப்ஜெக்டே நீங்க வந்து அது பண்ணா தனியா விவாதிக்கலாம்.
நீங்க நீங்க
இல்ல ஊழலே பண்ணிருக்குன்னா எந்த கட்சி, நாங்க வந்து முதல்ல கரப்ஷன், அதாவது ஊழலுக்கு எதிரானவர்கள் மார்க்சிஸ்டுகள், அதில் வந்து நோ டவுட். அது அதிமுகவா திமுகவா காங்கிரஸா, எங்க கட்சியிலேயே கூட யாராவது செய்த உடனடியாக வெளியேற்றி தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்தியாவில் இல்லை, உலகத்திலே இருக்கக்கூடிய அமைப்புகளில் எங்க அமைப்பும் ஒன்று. அப்படிதான் நாங்கள் மட்டுமேன்னு சொல்லலை, நான் எங்க அமைப்பும் ஒன்று, மார்க்சிஸ்ட் கட்சி அதில் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் இதை வந்து வேற எந்த கட்சிகளால் சொல்ல முடியுமா? பிஜேபியால் சொல்ல முடியுமா? எடியூரப்பா, ரெட்டி பிரதர்ஸ், நீரவ் மோடி, முகுல் ஜோஷி, அப்புறம் மல்லையா, இவங்களாம் யாரு? அனில் அம்பானி, இவரோட friend, best friend Anil Ambani. இவரெல்லாம் ஊழல்வாதிகளை பக்கத்திலே வைத்துக் கொண்டு, மூக்கு கண்ணாடிக்கு கீழே வைத்துக் கொண்டு இவர்கள் எதை பார்ப்பாங்க?
அம்பானி எல்லாம் காங்கிரஸுக்கு ஃப்ரெண்டு கிடையாதா?
இல்ல அம்பானி காங்கிரஸ், அதுதான் சொல்றோம், அவர் காங்கிரஸுக்கு ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, கார்பரேட்டுக்கு இவ்வளவு வெளிப்படையாக இருப்பது மோடி. அதாவது இது போன்ற சுதந்திர இந்தியா நாற்பத்தஞ்சு வருஷம் இல்ல வேலையில திணட்டங்க.
சார் நேர்களே சொல்லுங்க, அம்பானி எல்லாம் யார் வளர்த்து விட்டது? காங்கிரஸ் வளர்த்து விடலையா?
கண்டிப்பா நான் அதை மறுக்கவே இல்லை. அம்பானி வளர்த்து விடுறாங்க. இந்த மாதிரி ராணுவத்துறையில முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல். அப்புறம் வேலை வாய்ப்புல என்ன உங்களுக்கு பத்து ஆண்டுகளில் எவ்வளவு, போன வருஷம் மட்டும் நீங்க எடுத்து பாருங்க எக்கனாமிக் டைம்ஸ்ல மூணு கோடியே இருபது லட்சம் பேருக்கு வேலை இழந்திருக்கிறாங்க. அதுதான் மோடி செஞ்ச மிகப்பெரிய காரியம். இவர் என்ன வேலை வாய்ப்பு, கரீபி ஆட்டாவோன்னு அவங்க சொன்ன மாதிரி இவர் சொல்லுவார், கரீபி ஆட்டாவோன்னு சொன்னாரு. இப்ப என்னாச்சு? ஒண்ணுமே இல்லை. விவசாயி ஒரு ரெண்டு மடங்கு விவசாயிகளுக்கு உற்பத்தியில் நான் தருவேன்னாரு. இப்போ என்ன கொடுத்தாரா? இல்லை. பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்கௌண்ட்டை நான் போடுவேன்னாரு, அது போட்டாரா? பதினஞ்சு லட்சம் வேணாம், பதினஞ்சு ரூபாய் அட்லீஸ்ட்.
நீங்க மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும், முக்கியமாக கேரளாவை பொறுத்த வரைக்கும் நீங்க காங்கிரஸ் எதிரான ஒரு சக்தியாக தேர்தலை சந்திக்கிறீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இருக்கிற கூட்டணியில நீங்க இணங்கி இருக்கீங்க, இயல்பாகவே இருக்கீங்க. ஏன்னா நீங்க நீங்களும் ஒரு சிறிய கட்சி, சிறிய கட்சி இருக்கிறதுனால பெரிய கட்சியான திமுக கூட்டணி அமைக்கிற பட்சத்தில் ஒண்ணுமே செய்ய முடியாது உங்களால.
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு. என்ன கரெக்டு அப்படின்னு சொன்னால், இந்த பதினேழாவது பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கு என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவோடு இருப்பது அவங்க தான் பிரதான அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா அவங்க தான் கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க, அதான் உண்மை. நாங்கள் தமிழ்நாட்டை அவங்களோட கம்பேர் பண்ண சிறிய கட்சி, நம்ம சிறிய கட்சி, அதில் ஒன்றும் எங்களுக்கு டவுட்டே கிடையாது. ஆனால் எங்களுடைய கொள்கையிலையோ கோட்டுப்பாடு கோட்பாடுகளிலேயோ அல்லது நாங்கள் இப்போ நேற்று கூட ஸ்டாலின் என்ன பேசியிருக்கிறாரு கோயம்புத்தூரில், எங்களுக்கு மோடி எதிரி அல்ல, அவர் ஒரு தத்துவத்தின் பின்னாடி இருக்கிறார், ஒரு தத்துவத்தோட ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு தத்துவத்தோட பிரதிநிதி, அதனால் நாங்கள் எதிரின்னு சொல்றார். அதானே? அப்ப தத்துவம் தான் எதிரி நமக்குன்னு சொல்றோம். அப்ப இந்த தத்துவத்தை எதிர்க்கக்கூடிய வலுவாக இந்த பேசிஸ்டுகளை எதிர்க்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கு? திமுக. அதோடு மார்க்சிஸ்டுகள், இடதுசாரிகள் இருக்கிறோம். அதோடு இங்க காங்கிரஸ் வரேன்னு சொன்னா கண்டிப்பா வாங்கன்னு அழைப்பதில் ஒன்றும் தவறே கிடையாது. இது ஏன் நீங்க கேரளாக்கு அப்ளை பண்ணல, இது ஏன் பெங்காலுக்கு அப்ளை பண்ணல, இது ஏன் மற்ற மாநிலங்களுக்கு அப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அந்த மாநில தன்மைக்கு ஏற்ற முறையில் தான் சிலதை வழிவகை செய்ய முடியுமே தவிர ஒட்டுமொத்தமாக ஒரே லைன் எடுக்கும்.
நீங்களே சொன்னீங்க.
நாங்கள் மூணாவது தேர்ட் ஃப்ரண்ட்டுன்னு போன வாட்டி ஆரம்பித்தோம், அது தோல்வியில் முடிந்தது என்பதை நாங்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு இந்திய மக்கள் முன்னாடி இரண்டே அணிகள் தான். ஒன்று, பிஜேபி எதிர்க்கக்கூடிய இந்த அணி வெற்றி பெற வேண்டும், மதசார்பற்ற அரசு மதசார்பற்ற அரசு மத்தியில் நிறுவ வேண்டும், அமைய வேண்டும், மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி அதோடு கூட்டணி இருக்கக்கூடிய ஊழல் நிறைந்த பேசிச கட்சிகள் வீழ்த்தப்பட வேண்டும்.
சரி, நீங்க
இதுதான் இந்த தேர்தல். மூன்றாவது அணியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோட பி டீம். ஈவன் கமல்ஹாசனா இருந்தாலும் சரி, தினகரனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க பாரதிய ஜனதா கட்சியோட பி டீம் தானே தவிர
உங்க வாக்குகள்ல யாரா எடுத்துக்கோங்க, அவங்களெல்லாம் பிஜேபி பிடிஎம் சொல்லுவீங்களா?
அப்படி சொல்லவே இல்லை. நான் மூன்றாவது அணி போன வாட்டி வரும்போது என்ன சொன்னாங்க, எங்களை அதானே சொன்னாங்க, அதுக்காக திருப்பி சொல்லலை.
அப்படிதான் சொன்னீங்க.
நாங்க நாங்கள் தெளிந்ததை பட்டு தெளிந்ததை தான் சொல்ல முடியும்.
அப்போ நீங்க ஏடிஎம் கூட பிடிஎம் இருந்துச்சு.
இல்ல, நாங்க ஒரு மாற்று அணியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணோம். நீங்க இப்ப சொல்லுங்க, மாற்று அணியை உருவாக்குவதற்காக கமல்ஹாசன் தேர்தல் நிற்கிறாரா? நேர்மை பத்தி பேசுறாரு அவரு. அவர் இன்னொன்று கூட சொன்னார், என் கட்சிக்காரனே வந்து காசு வச்சுனா கூட நான் புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் கட்சிக்காரனை புடிச்சு கொடுக்குறாரா புடிச்சு கொடுக்கலையான்னு ரெண்டாவது விஷயம். ஆனா அப்படி இருக்கக்கூடியவர் எந்த அணியை ஆதரிக்க வேண்டும்? எங்களை ஆதரிக்கின்றதுக்காக சொல்லல.
உங்களை எதிர்த்தா அது பிஜேபி பி டீமா?
ஆமா, எஸ், அப்சல்யூட்லி. ஏன்னு கேட்டா எங்களை எதிர்த்தா இல்ல அவரு. அவர் வைக்கக்கூடிய முழக்கங்களை ஒரு கட்சி வைக்குது. நான் நிஜந்தனோடு கருத்துக்களோடு ஒத்து போறேன்னு சொன்னா அவரோடு இருப்பதுதான் அது காரிய சாத்தியமே தவிர அவரோட நான் இருக்கிறன்றதுக்காக அவரை வந்து அதே கொள்கையை வச்சு நான் வெளியே பிரச்சாரம் பண்றது வாக்குகளை சிதைப்பது.
ஜனநாயக நாட்டுல எத்தனை கட்சிகளும் இருக்கலாம், எத்தனை அணிகளும் இருக்கலாம், ரெண்டே அணிகள் இருக்கணும் அப்படின்னு நீங்க அமெரிக்கா போல மாத்த விரும்புறீங்க.
கண்டிப்பா இல்ல. நீங்க ரெண்டே அடி என்பது அப்படி சொல்ல மல்டி பார்ட்டி சிஸ்டத்தை நாங்கள் எங்க கட்சி ப்ரோக்ராம்ல ஏற்றுக்கொண்டவர்கள். ஈவன் ரெவல்யூஷன் புரட்சி முடிந்த பிறகு கூட பல கட்சி ஆட்சி முறை இந்தியாவிற்கு தேவை என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் நாங்கள் கம்யூனிஸ்டுகள். ஆனால் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், எனக்கு நாலு லட்சம் கோடி ரூபாய் வேண்டும் என்று ஒருத்தர் அடம் பிடிக்கிறார், பேங்க் இதில் எழுதியிருக்காரு, அவரோட இண்டிபெண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர், அவர்கிட்ட நாலு லட்சம் கோடி இருக்குமா? இப்போ நீங்கள் பார்த்தா ட்விட்டரில் போயினே இருக்காது. என்னென்னு எனக்கு வந்து அவர் ஒரு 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 சுயேட்சை வேட்பாளர் எனக்கு நாலு லட்சம் கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. ஏன் எழுதியிருக்காரு? அதையும் வந்து தேர்தல் கமிஷன் அக்செப்ட் பண்ணி அவருக்கு வந்து கேண்டிடேட்டாக அவங்கள அக்செப்ட் பண்ணியிருக்கு. பாயிண்ட் என்னன்னா, இதில் இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த சூழல் களச்சூழலிருந்து ஒரு நபர் வாக்குகளை பிரிக்கிறார் என்றால் அது யாருக்கு சாதகமாக போகிறது என்பதுதான்.
கோவையில நீங்க ஜெயிப்பீங்களா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
கண்டிப்பாக வெற்றி பெறும். கோவையில் மட்டுமல்ல, மதுரையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது தொகுதிகளும் இது வெறும் வார்த்தைக்கு ஆடல் அல்ல, இது மக்களுடைய எழுச்சி, கோபம், ஆத்திரம், தான் ஏமாற்றப்பட்டதாக வஞ்சிக்கப்பட்டதாக இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள்.
சரி சரி.
பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவாங்க. ஏன்னு கேட்டால் நாற்பத்தொன்பதாயிரம் சிறு தொழில், நாடு முழுக்க இருபது லட்சம் தொழில்கள் மூடப்பட்டிருக்கு சிறு தொழில்கள் ஜிஎஸ்டியால.
கோவையில கோவையில் நீங்க சொல்லலாம், நீங்க நீங்க பதில் சொல்லலாம். கோவையை பொறுத்த வரைக்கும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பாஜக, அவருடைய சேர்ந்து அதிமுக ரொம்ப பலமா இருக்கு. கடந்த முறை நடந்த தேர்தலோடு ஒப்பிடும்போது அதனுடைய வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல வலுவாகவே இருக்காங்க. எப்படி உங்க வேட்பாளர் ஜெயிப்பாரு?
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தக்கூடிய சூழல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இல்லை. நான் சொல்கிற மாதிரி சிறுதொழில் செய்பவர்கள் நாடு முழுக்க இருபது லட்சம் பேர் தொழில்கள் மூடப்பட்டதில் நாற்பத்தொம்போதாயிரம் தொழில்கள் மட்டும் எங்கே மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் வெறும் கோயம்புத்தூரில் மட்டும். தொழில் நசிந்து வாழ்க்கை வாழ வசதி இல்லாமல் கூலி வேலைக்கு போகிற, கூலி வேலை செய்வது ஒன்றும் தவறில்லை. ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுத்தவர் அடுத்தது கூலி வேலைக்கு அவர் போகிறாரு. அப்போ தொழில் வந்து இல்லாதனால வேலை வாய்ப்பு இல்லாமல் போகுது. நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே குறிப்பிட்ட மாதிரி இப்போதைக்கு ஐந்து கோடியே முப்பது லட்சம் பேர் வந்து வேலை இழந்திருக்கிறார்கள். எது என்எஸ்எஸ்ஓ சொல்றது, நான் சொல்றது இல்லை, கோவை பற்றி தான் சொல்கிறேன்.
கோவை பத்தி சொல்லுங்க நீங்க.
அதில் குறிப்பாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு லட்சம் பேர் வந்து வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். எங்க? வெறும் கோயம்புத்தூர்ல மட்டும். அது ஒரு எம்என்சி கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்கு விட சிறுதொழில் அதிகமாக வேலை வாய்ப்பு கொடுக்குது. ஜிஎஸ்டி என்ன இப்போ அஞ்சு சதவீதம் குறைப்பேன்றார் சி பி ராதாகிருஷ்ணன். இவ்வளோ நாளாக என்ன பண்ணீங்க? உலகத்தில் ஜிஎஸ்டி கொண்டு வரலாமா? கொண்டு வரலாம். ஒரு சிங்கிள் டாக்ஸ் கொண்டு வரணும். நாலு விதமான வரி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கு. இப்போ இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் இருக்கிறது எப்படி வந்து அந்த தொழில் செய்ய முடியும்? எங்க இட்லி சாப்பிட்டா என்னங்க, ஒரு நான் நூறு ரூபாய்க்கு ஒரு டிஃபன் மனைவியோட இல்லை குழந்தையோட சாப்பிட்றேன்னா நூற்றி பன்னெண்டு ரூபாய் நான் கட்டணும். இது என்ன டிஃபன் சாப்பிட்றது கூட வந்து இட்லிக்கு வரி போட்டால் இட்லி என்ன மோடி கண்டுபிடிச்சதா இட்லி?
மதுரையில ஜெயிப்பீங்களா? சு வெங்கடேசன் ஜெயிப்பாரா?
கண்டிப்பாக
ரொம்ப ஒரு அறிமுகம் இல்லாத, அதிகமாக பலம் இல்லாத வேட்பாளர் தானே,
இல்லை இல்லை அவர் பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தொம்போது வயது மிக்க ஒருவர், ஒரு பெரிய இலக்கியவாதி, சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இதெல்லாம் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன்.
வாக்காளருக்கு தான் தெரியாது.
வாக்காளர்கள்கிட்ட நம்ம வந்து சொல்ல வேண்டிய எந்த வாக்காளரும் தன்னை வந்து நம்ம அது வந்து அவர்கள் குறையில்லை, நம்ம குறை தான் அது, அரசியல்வாதிகளோட குறை தான் அது. ஏன்னா இந்த மாதிரி இலக்கியங்கள், காவல் கோட்டம் இலக்கியம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும் அவரோட படைப்புகள்.
மதுரையை பொறு மதுரையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும். மதுரையை பொறுத்த வரைக்கும் அங்கு தினகரன் மிக பலமாக இருக்கிறார். அவர் நிறுத்தியிருக்கிற வேட்பாளரும் பலமாக இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது வாக்குகள் பிரியும் போது அது சு வெங்கடேசனுக்கு எதிராக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, இன்னும் கூட நான் சொல்கிறேன், மூணு மாவட்ட செயலாளர் அதிமுக அங்கே போட்டிருக்கு, மந்திரிகளை உட்பட போட்டிருக்கு. அப்படி போட்டிருந்தால் கூட மதுரை மக்கள் வரலாற்றில் நீங்கள் சங்க காலத்தில் இருக்கிற மாதிரி நான் எனக்கே ஒரு ஒரு இதுவாகிடுது. ஒரு நதியை, வைகை நதியை வணங்கி வணங்கி வாக்கு சேர்க்கக்கூடிய ஒரு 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 மிகப்பெரிய கல்ச்சர் வந்து இந்தியாவில் எங்கேயுமே இல்லை.
அதை அவர் செஞ்சிருக்கார், அதனால நாங்கள் போடணும்னு சொல்ல. அப்போ அந்த மண்ணை பாதுகாப்பதில், அந்த மண்ணின் மக்களை பாதுகாப்பதில், மதுரைக்கு சேவை செய்வதில் அவர் வந்து ஏற்கனவே இருந்த மோகன் மாதிரி, எங்கள் எம்பி மோகன் மாதிரி சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, மதுரை மக்களுக்கு இருக்குது. மதுரை மக்களோட வெற்றி எதுன்னு கேட்டால் சு வெங்கடேசன் தான். சு வெங்கடேசன் வெற்றி வந்து மதுரை மக்களோட வெற்றியாக இருக்கும். அதுக்கான கிளைமேட்லாம் அற்புதமாக இருக்குது. எனக்கு நேரடியாக போகிறதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை, இங்கே நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ஒர்க் பண்ணுறதுனால. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு செய்திகள் மற்ற எல்லாமே, அதாவது அப் அப்பார்ட் ஃப்ரம் பார்ட்டி ஆட்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. வெற்றி பெறுவார் என்பது உறுதி.
பதில் பயிலும் கருத்து சொன்னமைக்காக மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு பதில் பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.